இப்படி வா, இப்படி வா. ஜெஸ்ஸி, அங்கே பாரு, ஒரு நாய் கத்துதுடி. இங்கே வா. இந்த பார். ஐயோ, அதான் சொன்னேன்ல, சொன்னா கேட்கணும் நீ. இதை பார், மேலே ஏறுமா. யாருன்னு பாரு, யாருன்னு பாரு. இந்த ஏறு, இங்க வா, இங்க வா. சொல்கிற பேச்சே கேட்கறது இல்லை நீ. ஆ, உன் இஷ்டத்துக்கு. இந்த பாரு, கீழே போகக்கூடாது, கீழே போகக்கூடாது. டியூஷன் எடுக்கிறாங்க, டியூஷன் எடுக்கிறாங்க. போ போ, டியூஷன் எடுக்கிறாங்க, போ. சொன்னா கேளு, வா. வாடி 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 வாடி. ஏன்டி இப்படி பண்ணுற ஜெஸ்ஸி? நீ அமைதியாகவே இருக்க மாட்டேடி. ம்.